இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனம். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஆனந்தமாக ஆண்டவரை தினமும் பாடி ஆறுதல் அடைந்திடுவோம். அலங்கார மகிமையில் நாம் அனைவரும் கூடி மகிழ்ந்திடுவோம். ஆம் நண்பர்களே, நீங்கள் எப்போதும் எதை குறித்தும் கவலைப்படாமல் மகிழ்ந்து இருக்க வேண்டும் என்றே நம் தந்தையாம் இயேசு விரும்புகின்றார். எந்த பாரத்தையும் கவலையையும் நாம் நம் உள்ளத்தில் வைத்திருக்க கூடாது. இயேசுவின் தோள்மேல் வைத்துவிடுங்கள். பாரம் தெரியாமல், பயணத்தின் களைப்பு நீங்கள் அடையாமல், நீங்கள் சென்று அடைய வேண்டிய இடத்திற்கு இயேசு உங்களை அழகாய் கொண்டு சேர்த்திடுவார். சரியான நேரத்தில் சேர்த்திடுவார். இன்றைய வசனம் கூறுகிறது, ஆண்டவரை மீட்பின் பாறை, அதாவது கண்மலை என்று கூறுகிறது. இந்த பாறை என்ற வார்த்தையை, கண்மலை என்ற வார்த்தையை விவிலியத்தில் பல இடத்தில் நாம் வாசிக்கின்றோம். அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கண்மலையை அடி, அப்போது இஸ்ரவேல் மக்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் வரும் என்றார் ஆண்டவர். அப்படியே இஸ்ரவேலர் முன்பாக மோசே செய்தார். தண்ணீர் புறப்பட்டு வந்தது. மற்றும் ஒருமுறை நீ கோலை எடுத்துக்கொண்டு உன் சகோதரனாகிய ஆரோனும் நீயும் அனைவர் கண்முன்னே கண்மலையை பார்த்து பேசுங்கள், அப்போது அது தண்ணீரை கொடுக்கும் என்றார் ஆண்டவர். அதே போல் மக்களும் மிருக ஜீவன்களும் குடிக்க தண்ணீர் கண்மலையிலிருந்து கிடைத்தது. நண்பர்களே, பாறை, கண்மலை, அது நம் ஆண்டவரை குறிக்கின்றது. அவரே நம் கற்பாறை, நம் அரணான இயேசு. அதிலிருந்து உங்களுக்கு என்னென்ன ஆசிர்வாதங்கள் வேண்டுமோ, ரட்சிப்பு, சமாதானம், பாதுகாப்பு, பொருளாதார முன்னேற்றம், சொந்த வீடு, வாகனம், பிசினஸில் முன்னேற்றம் ஆகிய அனைத்தும் தண்ணீர் என பாய்ந்து வரும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அது எல்லாம் அந்த மீட்பின் பாறையை, மீட்பின் கண்மலையை அசட்டை பண்ணாமல் தினமும் புகழ்ந்து பாடுங்கள், போற்றி ஆர்ப்பரியுங்கள், ஜெபியுங்கள், தேடுங்கள். உன்னை உண்டாக்கிய கண்மலையை நினையாமற் போகாதே, மறவாதே என்கிறது சங்கீதம் நூற்றி ஐந்து. இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும்.
கண்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று என்கிறது வசனம். எனவே உங்கள் இறை தேடல், ஜெப நேரம், குடும்ப ஆராதனை இவை மட்டுமே பாறையை, கண்மலையை பிளக்கக்கூடிய சாவி. அந்த பாறை, அந்த கண்மலை பிளந்தால் அதிலிருந்து புறப்பட்டு தண்ணீர் என்னும் இறை அருள் வறண்ட விளைச்சல் இல்லாத பாலைவனமான உங்கள் வாழ்க்கையில் பாய்ந்து ஓடி செழிப்பான சோலைவனமாக கன நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். அவர் கண்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றாகவும் மாற்ற வல்லவர் அல்லவா? விசுவாசியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் பெலனாகிய பாறையே, உம்மை மறந்த நேரத்திற்காய் வருந்துகின்றோம். உமது தண்ணீரை பாய செய்து எங்கள் வயல் வெளிகளை நேர்த்தியான விளைச்சல் தரும்படியாக மாற்றும் இயேசுவே. இனி ஒவ்வொரு நாளும் எங்கள் பாறையாம், எங்கள் கண்மலையாம் உம்மையே நோக்கி பார்ப்போம், ஆராதிப்போம், போற்றி ஆர்ப்பரிப்போம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.